என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த பதிவில் உள்ளுறுப்புக்கள் அனைத்தையும் புதுப்பித்து முகத்தினை பிரகாசிக்க செய்யும் அதிசய மூலிகை பற்றி பார்க்கப் போகின்றோம். நீண்ட ஆயுளை கொடுத்து ஞான முத்திக்கு உதவும் வள்ளலார் மூலிகை பற்றி சற்று விரிவாக பார்க்கப் போகின்றோம். இதைவிட சிறந்த உணவும் இல்லை, மருந்தும் இல்லை. அது என்ன என்றால் கரிசலாங்கண்ணி கீரை. இந்த பதிவில் கரிசலாங்கண்ணிக்கு வள்ளற்பெருமான் ஏன் இவ்வளவு முதன்மைத்துவம் கொடுக்கிறார், அதில் அப்படி என்னத்தான் உள்ளது, எது உண்மையான வெள்ளை கரிசலாங்கண்ணி, எது உண்மையான மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அதை எப்படி கண்டறிவது, அதை எப்படி சாப்பிட வேண்டும், யார் சாப்பிடக்கூடாது என்று சற்று விரிவாக பார்க்கப் போகின்றோம். இந்த பதிவினை பொறுமையாக முழுமையாக பாருங்கள். இந்த பதிவிற்கு நீங்கள் செலவிடும் நேரம் உங்கள் வாழ்க்கைக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். கரிசாலையை தினந்தோறும் பச்சையாகவாவது சமையல் செய்தல் முதலிய வகையிலாவது சாப்பிட்டு வர வேண்டும். பிரதம உள்ளுடம்பை நீடிக்க பண்ணும். மேற்குறித்த மூலிகையை அலட்சியம் செய்யாது ஆசாரியன் திருவடியின் கண்ணே லட்சியம் வைத்து எவ்வித தந்திரத்தினாலாவது தினம் தினம் உட்கொண்டால் வேக கெடுதியாகிய அசுத்தம் நீங்கி தேகம் வலுவுள்ளதாய் நெடுநாளைக்கு இருக்கும். முக்தி அடைவதற்கு சகாயமாயும் இருக்கும். மகான்களிடத்தில் அனந்த காலம் காத்திருந்தாலும் மேற்குறித்த மூலிகையின் பிரயோஜனத்தையும் உண்மையையும் அனுபவத்தையும் வெளியிடார்கள். பரம கருணாநிதியாகிய நம் தலைவனால் கிடைத்தது. அசட்டையின்றி உட்கொள்ளல் வேண்டும். மேற்குறித்த மூலிகை நீரில்லாத இடத்தில் இருக்கின்றது விசேஷ நன்று. நீருள்ள இடத்தில் உள்ளதில் காரம் இருக்காது. நேராத பட்சத்தில் பொற்றலை கையாந்தகரை கூடும் என்று கரிசாலையின் அவசியத்தை நமக்கு நன்கு உணர்த்துகின்றார் வள்ளற்பெருமான். மேலும் மூலிகை குண அட்டவணையில் கரிசலாங்கண்ணியை பாண்டுமர்தனி, ஷயமர்தனி, வசீகரி என்றும், பொற்றலை கையாந்தகரையை காயசித்தி, சிந்துராதி என்றும் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான்.
பாண்டு மர்தனி என்பது இரும்பு சத்து குறைபாட்டால் வரும் இரத்த சோகை சம்பந்தமான நோய்களை குணப்படுத்தும் என்பதாகும். க்ஷயமர்தினி என்பது காசநோய் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்தும் என்பதாகும். வசீகரி என்பது உடலில் உள்ள அசுத்தங்களை எல்லாம் நீக்கி முகத்தில் பிரகாசத்தை உண்டாக்கி வசீகரிக்கும் என்பதாகும். காயசித்தி என்பது இந்த உடலை ஆரோக்கியமாக நீண்ட காலங்கள் இளமையாக வைத்திருக்கும் என்பதாகும். ஆரோக்கியமான சத்து நிறைந்த உணவுகளில் முதலிடம் வகிப்பது கீரைகள். கீரைகளில் முதலிடம் வகிப்பது கரிசலாங்கண்ணி. தினமும் புற உடலை சுத்தம் செய்ய குளிப்பது போல் தினமும் உள்ளுறுப்புகளை